வணக்கம். பாஜகவால் ஓரம் கட்டப்பட்டவர்களுடைய பட்டியலில் ஸ்மிருதி இரானியும் இனிமேல் இணையப் போகிறார். அவர் தற்போது சீரியலில் நடிக்கவிருப்பதாக செய்திகள் எல்லாம் பார்த்து விட்டோம். ஆனால் தற்போது ஸ்மிருதி இரானி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசும் பொழுது எதிர்க்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை பற்றி எந்த ஒரு அவதூறு விளைவிக்கக்கூடிய ஒரு செய்தியோ அல்லது அவரிடம் விவாதம் செய்யவோ நான் தயாராக இல்லை என்றும், அதற்கு அது தன்னுடைய பணி அல்ல, தற்போதைய பணி அல்ல என்றும் தற்போது ஸ்மிருதி இரானி கூறியிருக்கிறார். ஸ்மிருதி இரானியை பாஜகவிலிருந்து ஓரம் கட்டிவிட்டார்களா அப்படிங்கிற கேள்விக்கு தெள்ள தெளிவான பதில்தான் டெல்லி எலெக்ஷன். டெல்லி தேர்தலின் போது ஸ்மிருதி இரானி முதலமைச்சர் வேட்பாளராக வருவார் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் செய்திகளும் ரூமர்களும் பரப்பப்பட்ட விதத்தில் மிகப்பெரிய வதந்தி என்று கூறி பாஜக ஸ்மிருதி இரானியை ஓரம் கட்டிவிட்டு டெல்லியில் வேறு ஒரு நபருக்கு அங்கே பதவியை கொடுத்தது. ஸ்மிருதி இரானியை ஏற்கனவே ராகுல் காந்தியை தோற்கடித்த பொழுது அமைச்சர் பதவி, மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தெல்லாம் பாஜக அழகு பார்த்திருந்தது. அதே ஸ்மிருதி இரானி காங்கிரசினுடைய வேறு ஒரு நபரிடம் இதே தொகுதியில், அமேதி தொகுதியில் தோற்று போன போது ஸ்மிருதி இரானியை அப்படியே கறிவேப்பிலையை தூக்கி வெளியே போடுவது போன்று ஸ்மிருதி இரானியையும் பாஜகவிலிருந்து தூக்கி வெளியேறிவிட்டனர். அதற்கு பின்பு டெல்லியில் தனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று கருதி ஸ்மிருதி இரானி டெல்லிக்கு மறுபடியும் அங்கே ஒட்டுமொத்தமாக அங்கே தன்னை மாற்றிக்கொண்டார். ஆனால் என்ன நடந்தது? தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க ஸ்மிருதி இரானியுடைய பெயரையே மாய்ந்து போய்விட்டது. ஸ்மிருதி இரானி என்ற ஒரு நபர் பாஜகவிற்கு இத்தனை நாட்களாக அவர் பேசிய பேச்சுக்கள், அவர் மத்திய அமைச்சராக இருந்தது போன்றவர்கள் அனைத்தையும் மறந்து ஸ்மிருதி இரானியை வெளியே தூக்கி வீசிவிட்டார்கள். தற்போது ஸ்மிருதி இரானி அரசியலை விட்டு அவர்கள் சீரியலில் நடிக்கச் சென்றிருக்கிறார் என்ற செய்திகள் நாம் இதற்கு முன்னதாக பார்த்திருக்கிறோம். தற்போது இதற்கு முந்தைய விஷயத்தில் ஸ்மிருதி இரானி மத்திய அமைச்சராக இருந்தபோது அல்லது பாஜகவினுடைய மிகப்பெரிய செயல் வீரராக இருந்த பொழுது ராகுல் காந்தியை மட்டுமே விமர்சித்து மிகப்பெரிய அளவில் நோட்டமிட்டு அவரை மட்டுமே விமர்சிக்கக்கூடிய ஸ்மிருதி இரானியை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் தற்போது அவர் கூறுவது, இப்போது என்னுடைய பணி ராகுல் காந்தியை விமர்சிப்பது அல்ல என்றும் இனிமேல் ஒருபோதும் அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காது என்றும் கூறியிருக்கிறார். ஸ்மிருதி இரானி காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அதன் பின்பு ஸ்மிருதி இரானி பாஜகவில் இணைந்து ராகுல் காந்தியை தோற்கடித்து மத்திய அமைச்சர் பதவியை வாங்கிக் கொண்டார். அதன் பின்பு அதே காந்தி குடும்பத்தில் மீண்டும் ஒருவருடன் போட்டியிட்டு தோல்வியுற்று மீண்டும் ஸ்மிருதி இரானியை பாஜகவிலிருந்து கழட்டி விட்டார்கள். டெல்லியில் முதலமைச்சர் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரங்களும் வதந்திகளும் செய்த போதும் கூட கடைசியில் ஸ்மிருதி இரானியை ஓரம் கட்டிவிட்டு அங்கே வேறொரு நபருக்கு பதவிகளை கொடுத்திருந்தார். என்னவாக இருந்தாலும் தற்போது ஸ்மிருதி இரானி பாஜகவிலிருந்து தூக்கி எறிந்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. இனிமேல் தான் ராகுல் காந்தியை பற்றி எந்த ஒரு விமர்சனமான விஷயத்தையும் முன்வைக்க மாட்டேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.